ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மகர லக்ன நண்பர்களுக்கு 10 நாட்களுக்கான பலன். ஜூலை 1 முதல் ஜூலை 10 வரை சந்திரன் நகரக்கூடிய நட்சத்திரங்கள் வாரியாக நம்ம கிரகங்களினுடைய தொடர்புகளை எடுத்து நட்சத்திர சூத்திரம் அடிப்படை பலன் சொல்றது. இப்போ நம்ம லக்னத்திற்கு முதல் நாள் ஜூலை 1ஆம் தேதி சந்திரன் 4ஆம் இடத்துல மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் இருக்கார். காலையில் 6:25 மணிக்கு பரணி நட்சத்திரம் தொடங்குகிறது. பரணி என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் நமக்கு 5ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியானவர் 6ஆம் இடத்துல போய் மிதுன ராசியில இருக்கார். அப்ப 4ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்திற்கும் ஒரு பலம் சேர்கிறது. அதனால உற்பத்தி சார்ந்த தொழில்கள், துறைகள், ஹாஸ்பிட்டாலிட்டி, ஹோட்டல்கள், வாகனம் சார்ந்த தொழில்கள், கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில்கள், ப்ரொடக்ஷன் சார்ந்த தொழில்கள், டெக்கரேஷன் சார்ந்த தொழில்கள், நகை ஆபரணம் சார்ந்த தொழில்கள், உணவு விடுதிகள், இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். பியூட்டி பார்லர்ஸ், கலை ரசனை மிகுந்த அனைத்து தொழில்களும், படைப்பாற்றல் மிகுந்த அனைத்து தொழில்களும் சிறப்பாக இருக்கும். இப்போ செவ்வாய் கிரகமும் 4ஆம் இடத்து அதிபதி, அவரும் அந்த பரணி நட்சத்திரத்தில் சந்திரனோட சேர்க்கை பெறுகிறார். அதுவும் ஒரு சிறப்பு. அப்படிங்கிறதுனால நமக்கு கம்யூனிகேஷன், எலக்ட்ரானிக்ஸ் லைனு மற்றும் கட்டடம், இன்டீரியர் டெக்கரேஷன், இது சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியல் லைனும் நல்லா டெவலப் ஆகும். இன்னைக்கு நாள் தொழில் பலம் மிக்க நல்ல நாள். ஜூலை 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கார்த்திகை நட்சத்திரம். ஒரு பாதம் மேஷராசியில், மற்ற பாதங்கள் ரிஷபராசியில் இருக்குது. நண்பகல் 11:14 வரைக்கும் மேஷத்தில் இருக்கிற சந்திரன் அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு போகிறாரு. சூரியன் இன்றைய பலனை தருகிறார். சூரியன் நமக்கு 6ஆம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரத்துல இருந்து ராகுவானவர் நமக்கு மீனராசியில் இருக்கின்ற 3ஆம் இடத்துல இருக்கின்றபடினால இன்னைக்கு வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள், ஒரு ரிலீஃப் கிடைக்கும். கடன்கள்ல இருந்து அடைபடுறது, சில பேருக்கு கடன் தீர்க்கிற நிகழ்வுகள் நடக்கும். அதே போல் உடல் உபாதைகளும் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். நோயிலிருந்து விடுபடக்கூடிய தன்மைகள் நன்றாக இருக்கும். ஏதாவது வழக்குகள் நடந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வழக்குகளுக்கும் இன்றைக்கி கொஞ்சம் பைசலாகும். அதனால் இன்றைக்கி ஒரு வெற்றிகரமான நல்ல நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அதே போல் ஜூலை 3ஆம் தேதி புதன்கிழமை ரோஹிணி நட்சத்திரம். சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் 5ஆம் இடத்துல பயணிக்கிறார். இன்றைய நாள் திருமண நிகழ்ச்சி, குழந்தை பிறப்பு, வீட்டில் சுபகாரியங்கள், தெய்வ அனுகூலம், பெற்றோர்கள், பெரியோர்கள், முன்னோர்கள், நம்முடைய பூர்வீகம், குலதெய்வம், இது சார்ந்த நன்மைகள், இறையருள், இது எல்லாமே நல்லபடியாக பெறக்கூடிய நல்ல நாள். அதனால் குரு பகவானும் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் போயிட்டுருக்கார். இப்போ குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. சில பேருக்கு திடீரென்று ஏற்படக்கூடிய வெளிநாடு வாய்ப்புகள், படிப்பதற்கான வாய்ப்புகளும் நன்றாக இருக்கும். அடுத்தது மிருகசிரீஷம் நட்சத்திரம், ஜூலை 4ஆம் தேதி வியாழக்கிழமை, செவ்வாய் போல பலன் தரக்கூடிய. இப்போ செவ்வாய் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறதுனால நன்மைகள் நடக்கும். வீட்டுக்கு தேவையான லோன் அப்ளை பண்ணது கிடைக்கும். அதே போல் நமக்கு உற்பத்தி சார்ந்த துறையில் வேலைக்கு இருந்தாலும் சரி, சொந்தமாக தொழில் பண்ணாலும் சரி, இன்னைக்கு பிரபலமான ஆதாயங்கள் உண்டு, நல்ல பலன்கள். ஜூலை 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். இன்றைக்கு நமக்கு நல்ல கம்யூனிகேஷன், அதாவது கம்ப்யூட்டர் லைனு, ஐடி, கமிஷன் வகை, இதில் எல்லாம் இந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு தொடர்பு வேலைகள், வெளிநாடு கம்யூனிகேட் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். நம்முடைய ஆற்றல் நமக்கு நன்றாக பயன்படும். ஒரு சிலர் இப்போ மீடியேட்டராக பொறுப்படுத்தி செய்கிறவங்க அதை கரெக்டாக பண்ணி அதற்குண்டான சக்ஸஸ்ஸு பாராட்டுதலை பெறுவாங்க. நல்ல நாளாக அமைகிறது. ஜூலை 6ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். இன்றைக்கும் சுபகாரியங்களுக்கு நன்மைகள் நல்லா நடக்கும். குழந்தைகள்னால புகழ் கிடைக்கும். திருமண காரியங்களுக்கும் சாதகமாக இருக்கும். குழந்தை பிறப்புக்கு சாதகமாக இருக்கும். தெய்வ அனுகூலம் மிக்க நல்ல நாளாக இன்றைக்கு அமைகிறது. அதே புனர்பூச நட்சத்திரத்தில் சூரியனும் இருக்காங்க. சூரியனும் சந்திரனும் சேர்க்கை பெறுகிறார்கள். இது ஒரு நல்ல விசேஷம்தான். வேலைக்கு சாதகமாக இருக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட நன்மைகள், பேங்க் சம்மந்தப்பட்ட நன்மைகளும் கிடைக்கும். ஜூலை 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம், கடகராசியில் சந்திரன் சனியினுடைய பூச நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. அதே நட்சத்திரத்தில் புதனும் அங்கே இருக்கிறதுனால புதன் சந்திரன் சேர்க்கை பெறுகிறார்கள். அப்போ இந்த காலகட்டத்தில் கணவனுக்கோ அல்ல கணவனானால் மனைவிக்கோ, மனைவியானால் கணவனுக்கோ சங்கடங்கள், உடல் உபாதைகள் அல்லது ஏதாவது ஒரு வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகள், இது மாதிரியான இதுகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து அதில் கவனமாக இருந்துக்கணும். அதே நேரத்தில் நமக்கு உறவுகளில் விட்டு கொடுத்து போகிற தன்மையை வளர்த்துக்கணும். ஜூலை 8ஆம் தேதி திங்கட்கிழமை ஆயில்ய நட்சத்திரம். கடகராசியில் புதன் மாதிரி சந்திரன் செயல்படுறாரு. புதன் சனி நட்சத்திரத்தில் இருக்கிறனால இந்த நாளும் உறவுகளுக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை. அதனால் சந்தோஷங்கள் சங்கடங்களாக மாறக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருந்து பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டிய நாள். உழைப்புக்கு ஒரு பாதிப்பும் இல்லை. மறுநாள் ஜூலை 9ஆம் தேதி மக நட்சத்திரம். சந்திரன் 7ஆம் வீடான கடகராசியிலிருந்து 8ஆம் வீடான சிம்மராசிக்கு போகிறாரு. கேதுவனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. காலையில் 7:52க்கு மக நட்சத்திரம் தொடக்கம். கேது நமக்கு 9ஆம் வீட்டில் இருக்கார். இருந்தாலும் கூட சந்திரனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அதனால் இன்றைய நாளில் பயம், தடைகள், தோல்விகள், காலதாமதம், குழப்பம், புதிய உறவுகள்னால ஏற்படக்கூடிய குழப்பங்கள், இதில் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல சந்திரன் அப்படிங்கிறதே நமக்கு தடுமாற்றம், ஒரு வெல் கான்ஃபிடென்ஸை குறைக்கிறதும் அல்லது சூழல் நமக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு இன்றைய நாளில் ரொட்டீன் ஒர்க்குகளை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி புது முயற்சிகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. மறுநாள் ஜூலை 10ஆம் தேதி புதன்கிழமை பூரம் நட்சத்திரம். அப்பவும் சந்திரன் 8ஆம் வீடான சிம்மராசியில் தான் இருக்கார். ஆனால் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரன் நமக்கு இப்போ கடகராசிக்கு மாறிடுறாரு. பூச நட்சத்திரத்துக்கு 7ஆம் வீட்டில் இருக்கார் சுக்கிரன். அதனால் அந்த 8ஆம் வீட்டினுடைய கெடுபலன் உங்களுக்கு தவிர்க்கப்படுகிறது. நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். உறவுகள் பலப்படும். அதே போல் உங்களுக்கு பொருளாதாரத்துக்கும் நன்மைகள் நடக்கும். கஸ்டமர்ஸ் ஓரியன்டேஷன் நல்லாயிருக்கும். படிப்பு, கலைகள் இது சம்மந்தப்பட்ட இதில் நல்ல டெவலப்மெண்ட் கொடுக்கும். அதனால் உறவுகள் சார்ந்தும் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் சார்ந்தும் நல்லாயிருக்கும். நல்ல நாளாக இன்றைக்கு செயல்படும். இருந்தாலும் கூட இந்த சந்திரன் 8ஆம் வீட்டில் செல்றதுனால நம்ம புது முயற்சிகளை அவாய்ட் பண்ணிக்கணும். அதனால் என்ன ஆகும்னா நம்மளுடைய ஈடுபாடுகளில் கவனச்சிதறல் ஏற்பட்டு அசால்ட்டாக சில தவறுகள் வருவதற்கு காரணமாக நாமளே இருந்து விடக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த 8ஆம் வீட்டில் இருக்கிற கிரகத்தின் மேலே நம்ம கவனம் செலுத்தணுங்கிறது சொல்கிறது. பொதுவாக மற்றபடி எல்லா நாட்களுமே உங்களுக்கு சாதகமான நாட்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.